அதே சிங்கப்பூர் எல்லை கால் வந்துட்டு வரலாம்.
கவர் வாங்கிக்கோங்க பையன்.
மெல்ல விழுந்துடக்கூடாப்பா, தப்பு இல்லை. இந்த செல்லப்பையில பக்கத்துல உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கையில கொஞ்சம் மனக்குழப்பமும் வேதனையும் இருக்கு. அந்த வேதனையை தீர்த்து உன் பிள்ளையை சேர்த்து வைப்போமா அல்லது அந்த வாழ்க்கை நிலைக்குமா நிலைக்காதான்னு நான் எல்லாம் யூகித்து பார்க்கும் பொழுது அதுல இன்னொரு பெண் வந்து குறுக்கிட்டு இருக்கான். அந்த உறவு துண்டிக்கப்படுமா துண்டிக்கப்படாதான்னு கேட்டேன். அது நீதிமன்றத்து வர பெயரும்பா, ஆகினால் பொறுமையோடு இருந்து சகித்தன்மையோடு அதை தெளிவு பண்ணி கொடுன்னு உத்தரவாயிருக்கு. ஆகினால் உன் மகளுக்கு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தாரேன், தெளிவாக இருக்க வைக்க, பொறுமையாக இரு, உன் பணத்தெல்லாம் வாங்கி தந்துடுவேன். திருப்பி விட்டு பாண்டிச்சேரி என் மகனை சீராக்கி கொடுன்னு கேட்டு யாரப்பா? இவன் இவனுக்கு இந்த மயக்க நிலையை என்னன்னு சொல்லி மருத்துவர்களால் ஆராய்ச்சி செய்யப்பட்டது.
ஆமாம் சார்.
ஆனா எந்த ஒரு நரம்பியலும் ரத்தத்திலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு நார்மல் தான் ரெக்கார்டு கிடைச்சிருக்கு. உண்மையா இல்லையா?
உண்மை.
அப்படி என்றால் இவனுக்கு என்ன பாதிப்பால இவனுக்கு இந்த மயக்கம் ஏற்படுகிறது அப்படி என்பதும் தெரியணும்.
ஆமாம்,
புரியுதா? அதுல இருக்கக்கூடிய நிலைகளை தீர்த்து தெளிவாக்கி தரணும். இவன் சில சமயங்கள்ல வேகமா உள்ளத்துக்குள்ள சிந்திக்கும் பொழுது இவனுடைய மன உணர்வால் உணர்ச்சி வயத்தின் காரணத்தால் ரத்தம் பீரிட்டு எழுகிறது. அப்பொழுது மயக்கம் ஏற்படுது. இதுதான் உண்மை. அதை இன்னையிலிருந்து சாந்தப்படுத்தி நிலைப்படுத்தி இருந்தா போதும்ல.
போதும் சார்.
கால் வந்துட்டுவான், படுக்க போடுறான் அவனை.
அது மலை
ரெண்டு ரூபா பிடிச்சி போடுங்க அவனை.
எந்திரி எந்திரி
போட போட நீங்களும் அங்கிட்டு போங்க. வா.
தள்ளுங்க. நீங்க தலையை பிடிச்சி அமைக்கி, காலை விடலாம். தலையை அமைக்கி,
கருப்பசாமி நினைச்சுக்காடா.
தலையை அமைக்கி, வாயை திறங்க, வாயை திறங்க.
வாய் கருப்பசாமிக்கு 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 வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு valikattum maligai karuppasamiக்கு சிந்திக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படி உட்கார வைங்க.
சாட்சி சொல்ல
பத்து நிமிஷம் மீண்டும் கூப்பிடுறேன். முகத்தை யாரும் தொடச்சி விடக்கூடாப்பா.
நீ வெயிட் பண்ணுங்க, கூப்பிடுவாப்ப
அதே பாண்டிச்சேரி எல்லை கடன்களை பற்றி கேட்க வந்திருக்கியா?
பாருங்க. சாமி பக்கத்துல முன்ன தள்ளி வாங்க.
முத்துக்கு முத்தாக
பாட்டியம்மா கண்ணாடி கழுத்து முன்ன தள்ளி உட்காருங்க.
மனம் குழம்ப கூடாது. உன் மனசு இன்னும் பக்குவப்படலையே. போய் ஒரு நிலைப்படி நீ காலில் வந்துட்டு வா.
வளையாத செங்கோல் வளைத்தது என் கொல். பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் வளையாத செங்கோல் பிடிச்சிருந்தான். கண்ணகி போய் அந்த உண்மையை உணர்த்தி, நெடுஞ்செழியா நீ செய்தது தப்புன்னு சொல்லி என்ன செஞ்சா என்ன செஞ்சா அந்த செங்கோலை நிமிர்த்தாள். அவனை நேர்மையோடு நடக்க வைத்தாள். ஆனா இவளுடைய வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தேன். இவளுடைய புருஷன் இவளுக்கு உதறி தள்ளிட்டு இவ வேண்டாம்ங்கிற நிலைமையில மனசை வச்சிருக்கான். உண்மையா இல்லையா? அதுக்கு இன்னும் ஒரு பெண்மணி காரணம் என்பது உண்மையாகும். என்ன, அவனுடைய மனதை திருத்தி கொண்டு வந்து வாழ வைக்கணும் அப்படின்னு நீ நினைத்தால் அவனுடைய உள்ளம் திருந்துமா திருந்தாதான்னு நான் ஒரு முடிவு எடுக்கணும். அவன் வேணுமா உனக்கு? கண்டிப்பா வேணுமா? கால் வந்துட்டு வா. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்களா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்களா? ஏற்பாடு பண்ணீங்களா? அவனை நினைத்து கொஞ்சம் கண்ணை முடிக்க அவனை கொஞ்சம் பார்க்க. சார், வெளிநாடு சம்பந்தமான ஒரு தொடர்பு அவன் உள்ளத்துல இருக்கு. அவனை திருத்தி கொண்டு வர மூன்று முறை என்னை பார்த்து போ. மனசை நிறைவேற்றான். நல்லா. அதே பாண்டிச்சேரி எல்லை காலம் வரலாம். தாய் தகப்பன் பிள்ளை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மங்களகரமான நாள் கூடிவிட்டது. வரக்கூடிய கார்த்திகை முப்பதுக்குள்ள இந்த திருமணத்தை நடத்தி செம்மையாக்கிடுவோம். அதற்கு இடையில கண்ணாடியை கலத்துடா, கண்ணுல போத தெரியுதுடா, அதான் கண்ணாடியை கலத்துன்னு சொன்னேன். தண்ணி அடிப்பியா?
சாமி ஆமாம் சாமி, இந்த முதல் திருமணம் முடிஞ்சு
காரணம் சொல்லுத. என்னடா காரணம் தானடா சொல்லுத. இப்ப எந்த காரணமும் இல்லை. இனிமே அடிக்க மாட்டியா? கண்டிப்பா அடிக்க மாட்டியா? கால் வந்துட்டு வா. பக்கத்துல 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 வா. கையில கொடு கண்ணாடிய. என்னைய நல்லா பாத்துக்கா. இந்தா, இன்னையில இருந்து குடிக்க மாட்டேன். வெற்றி ஆகும். ஓ, இந்தாங்கப்பா, கல்யாணத்தை வெற்றிகரமா நடத்திக்காங்க. அடுத்து பேசுவோம் அதை பத்தி. பின்ன அது ஒரு பெரிய விஷயமா என்ன? இந்த ஒரு இருபது லட்சம் ரூபா வரப்போகுது. அடிங்க, ஜம்முன்னு இருங்க, நிம்மதியா இருங்க. கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடுங்கப்பா. போயிட்டு வாங்கப்பா, சந்தோஷமா. திருவனந்தபுரம் யாருப்பா?
தன்னுடைய மகனுக்கு வேலை கிடைச்சி நல்லாகணும்னு கேட்டது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உழைத்த முதலெல்லாம் இப்ப வீணாகி நிறைந்த செல்வங்களை இழந்து கொஞ்சம் கடன்களும் மனவேதனையும் உண்டு. உண்மையா இல்லையா? அதுல ஒரு மகனுக்கு கொஞ்சம் வேலையும் அது வெளிநாட்டுக்கு சென்று அவன் வேதனைப்படாத நிலையை கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்டா அதுல நான் சந்தோஷம் அடைஞ்சிருவேன், எனக்கு வெற்றி கிடைச்சதாக உணர்வும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அத இந்த இருபத்தி ரெண்டு நாளையில அவனை நான் போக வைக்கிறேன், வெற்றியாக்கி வேலையும் தரேன். நல்லா இருக்கும். கருப்பசாமி அதே மலையாள தேசம் என்னுடைய மகனை உடல்நிலைகளை சரி பண்ணி கொடுன்னு கேட்டு வந்தவங்க. உன் பேர் என்னடா?
நாகார்ஜுன்.
நாகார்ஜுன். உங்க அப்பனுக்கு உன்னை பத்தி ரொம்ப கவலை. அது என்ன கவலைன்னு பார்த்தேன். நாலு மக்களை மாதிரி இவன் தெளிவான நிலைகள்ல இல்ல, மாறுபட்ட மதி உடையவனா இருக்கான். அது மதியின் குழப்பமா, விதியின் குழப்பமா, கிரகசாரமா, இல்லாட்ட இவன் பிறவியை இப்படித்தானான்னு எனக்கு தெளிவு கிடைக்கும்னு கேட்க வந்திருக்கேன். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. மதியின் குழப்பமா, விதியின் குழப்பமா? என்ன படிச்சிருக்க?
நான் ஹோட்டல் மேனேஜிங் முடிச்சேன். ஹோட்டல் மேனேஜிங் முடிச்சிருக்கேன்.
இவனுடைய ஜீன்ல அப்படி இல்லை. ஏன்னா உன்னுடைய முன்னோர்களுக்கோ உங்களுக்கோ இந்த மாதிரி நிலைகள் இருந்தது கிடையாது. இது இடைப்பட்ட சூழ்நிலைகளிலே ஒரு கிரக நிலைகள்ல மாற்றப்பட்ட நிலை தான் இது. இதை சரியாக்கி உனக்கு தெளிவு பண்ணி உத்தமமா தந்தா போதுமில்ல. இதுல இருந்து மூன்றாவது வாரம் வருகிற பொழுது என்னுடைய சக்தியால் இவன் தெளிவடைஞ்சிருவான், புனிதமான வாழ்க்கையும் பெறுவான், இழந்து போன பணத்தையும் பெறுவான். கால் வந்துட்டுவாங்க. வரலாப்பா. இந்த அப்படி இப்படி இப்படி இப்படிடா. ம் நல்லா இருக்கு. வர்றான். செந்தமிழ்நாட்டின் எல்லை அந்தியூர். காப்பாத்துறேன். அந்தியூர். நான் ஒரு பாட்டு பாடின அதுக்கு அர்த்தம் தெரியுதா? என்னை எடுத்து தன்னை கொடுத்து, படகோட்டி படத்துல கவிஞர் வாலி எழுதின பாட்டு. போனவன் போனாண்டி வந்தாலும் வருவான். பொண்டாட்டி ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம். யாருப்பா இருக்கா? கால் வந்துட்டு வா, நீங்க அங்க போங்க.
வரலாம். கண்ணாடியை கடத்தி காப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சொத்து நிலவரம் சம்பந்தமான பத்திரங்கள் சம்பந்தமான ஒரு வாக்குவாதம் ஒரு நேரத்துல ஏற்பட்டுச்சு. அந்த ஏற்பாடுல நீ புத்தி இல்லாம விட்டுட்டு இந்த பையன் கூட வாழ்ந்து பிரயோஜனம் இல்லைன்னு உன் பொண்டாட்டி ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அதனால இவன் வெறும் பையன், இவன் கூட இருந்தா நான் என்ன செய்ய போறேன், ஓடா அப்படின்ட்டு போயிட்டான். இதாண்டா உண்மை. கால் வந்துட்டுவான். மதிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே. இப்ப அவ வேணுமா வேண்டாமா? கண்டிப்பா வேணும். இன்னொரு தடவை கால் வந்துட்டுவான். பொண்டாட்டியால சந்தோஷம் அடைஞ்சிருக்கான். வேணும்னு சொல்லாமலா என்ன சிரிக்காம. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா தீபாவளிக்கு முன்னால திரும்பி பார்க்க வைக்கிறேன்டா. இந்தா நல்லா இரு, சந்தோஷமா இரு. கடன்கள்லாம் இருக்கு, அடுத்தது பார்ப்போம் நம்ம. கோபிச்செட்டிப்பாளையம் உன் வீட்டு பக்கத்துல போன நாய் ஊழையிடுது, அது அபசகனத்தை காட்டுது. அதனால இடுப்புக்கு கீழே வலியும் வேதனையும் உணர்ச்சியற்ற தன்மையும் உனக்கு இருக்கா? கால் வந்துட்டு வா. நீங்களாம்
நீங்களாம் அங்க தள்ளி போங்கண்ணா.
நீங்கெல்லாம் தள்ளி
நின்னுங்க.
வாங்க.
முன்ன தள்ளி வந்து உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. பொல்லாத சொத்தும் பொல்லாத விஷயமும் வச்சுக்கிட்டவன் இல்லை, நார்மலா உழைச்சு வாழக்கூடிய மகன் தான். ஆனா இப்ப இடைப்பட்ட இரண்டாண்டு காலங்களாக அடிக்கடி மனக்கோளாறும் தான் என்ன நிலையில இருக்கோங்கிறத நிதானம் புரியாத வேதனையும் உடல் உபாதையும் பெற்று தேவையில்லாம வீட்டுக்குள்ள மடங்கி கிடக்கிறது மாதிரி மனநிலையை அடைந்து இருக்கிறான். உண்மையா இல்லையா? என்னப்பா இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டேன். மாந்திரிகம் தான் காரணம். அதனால அந்த இடத்துல முனீஸ்வர சாமி இருக்காரு உங்க எல்லையில. அவர்கிட்ட கேட்கும் போது கிடைத்த செய்தி தான் இது. இந்த சக்தியை நீக்கி இவனை தெளிவுடைய மனிதனை ஆக்கி தந்துட்டா போதும்னா கால் வந்துட்டுவாங்க. வாப்பா கர்மசாமிக்கு இந்தா மகனே, கடனையும் தீர்த்து தாரேன், உடலையும் நல்லா ஆக்குறேன். இன்னையிலிருந்து உன் கூட வரேன்டா, காப்பாத்துறேன். அப்படி வா, செம்மையா இருக்கிறேன். பக்கத்துல வாமா.
தள்ளி வாங்க, முன்ன தள்ளி வாங்க.
சரி, இந்த பையனுடைய பெற்றோர்கள் வாங்க. அந்த கமண்டர் தேடு அங்க தள்ளி கூப்பிடுங்க கருப்பசாமிய.
puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு.
ஆ வாடா, இன்னையிலிருந்து இந்த மயக்க நிலை வராது. பக்கத்துல வா, என்னையே நினைச்சுக்கோ. இந்தா, இன்னும் இந்த மயக்கம் வராதுப்பா, காப்பாத்தி தரேன். இன்று ஒரு நாள், நாளை ஒரு நாள், நாளைய மறுநாள், மூணு நாள் அந்த கனியை உள்ள கொடுத்துட்டு மேலதான் தேய்ச்சி குளிக்க வச்சிடணும். சரியாகி தந்துடுவேன். என்ன
படிப்பு
முதல்ல இதை சரி பண்ணுவோம், அடுத்து பேசுவோம். ஓகே கருப்பசாமி. ஆமா, அப்படியா? திருச்சி மாநகர் பூயாவாரம் அரப்பா, பூயாவாரம் காலன்னு சொல்லலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தப்பா, உன்னுடைய பிள்ளைய பத்தி உன் உள்மனசுக்குள்ள ஒரு குழப்பமான எண்ணம் இருக்கு. நம்மளை மீறி அந்த வாழ்க்கை அமைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு மன சந்தேகமும் சங்கடமும் உள்மனசுக்குள்ள தோன்றுது. உண்மையா இல்லையா? அதான் பூ வைக்க பூ வைக்க பூக்கள் சொந்தமா, பூவுக்கும் தேனுக்கும் ஈக்கள் சொந்தமா. அடுத்த வார்த்தை என்னது அந்த பாட்டுல? I love you, I love you அப்படி வரும்ல? வருமா வராதா? அதனால அப்படி ஒரு குழப்பம் வந்துடாம காப்பாத்தி மரியாதையோட வாழ வச்சா போதுங்களா? இந்த கடன்களையும் தீர்க்கணும், இந்த விஷயத்தையும் வெற்றிகரமா நடத்தி தரணும், உன் பிள்ளையுடைய வாழ்க்கையும் புனிதப்படுத்தி தரணும். இது ரெண்டையும் நான் நடத்தி தந்தா போதுங்களா? இன்னொரு பிரான்ச் ஒண்ணு ஓபன் பண்ணி தரேன், என் பேரை வச்சு நடத்திக்கா. கால் வந்துட்டு வா. இந்தாடா கடனை தீர்த்தாச்சு, வெற்றி உண்டு, இருந்து பாத்துக்கோங்க. ஆமா, இதே போட்டுக்கலாம்.
கடைக்கு இதே நேரம்
கடை அதே இருக்கட்டும், அடுத்த பிரான்ச்சுக்கு என் பேர் போடு. கருப்பசாமி திருச்சி மாநகர் கடன் தொல்லையால் வேதனை அடைந்தவன் யாரப்பா? உன் இடம் சம்பந்தமான விஷயத்துல ஒருத்தன் சம்பந்தப்பட்டு அதுல உனக்கு குளறுபடி ஆக்கி வழக்குகளை உருவாக்கி உன்னை தோல்வி அடையக்கூடிய நிலைகளை கொண்டு வந்திருக்கான். அதை ஜெயிச்சு உன் பக்கத்துல உண்மையிலேயே நியாயம் இருக்குங்கிறத நிரூபிச்சு தந்தா போதுங்களா? அதுல இருந்து கடன்களை தீர்த்து உன்னை காப்பாத்தி தந்தா போதுங்களா? ஆனா நீ நிறைய பேர்கிட்ட வாங்கியிருக்கேன்னு ஒரு ரெக்கார்டு அவங்க வச்சிருக்காங்க. அதனால உன் மேல கேஸ் போட்டது சரிதாம்னு தான் ஒரு பக்கத்துல இருந்தாலும் நீ ஏமாந்ததை பத்தி யாரும் சொன்னாங்களா? சொல்லல. அதனால உன் பக்கத்துல நியாயம் இருக்கு, அந்த கடனையும் தீர்த்தாரேன், உன்னை காப்பாத்தியும் தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தாப்பா வா, பக்கத்துல வா, வெற்றியாக்கி தரேன். இன்னிலிருந்து தொடர்ந்தாச்சு போ. அதே திருச்சி மாநகர் தன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி மன வருத்தம் அடைந்து வந்தது யாரப்பா? மதி கொழுந்தே என் மல்லிய பூவே மாம மனம் பிடிக்கலையா சொல்லு சொல்லு. கல்யாணம் முடிச்சியாடா? கல்யாணம் முடிச்சியா? முடிக்கல. இன்னும் மதி கொழுந்து பாட்டு வருது அங்க இருந்து. கண்ணை முடிக்கா.
என்ன கொஞ்சம் நல்லா பாரு பாப்பா, நீ இன்னும் கொஞ்சம் நிமிந்து பாரு பாப்போம், கழுத்தை நிமிந்து பாரு பாப்போம், நீ கொஞ்சம் அங்கே தள்ளி பாப்பா. கால் வந்துட்டு வரலாம். அப்பியரன்ஸ் ஃபார் இன் மைனஸ், அதாவது இவனுடைய வேலைக்கு உத்தரவான நேரங்கள் பல நேரமாக இருந்தாலும் எங்க போனாலும் அவங்க அந்த வேலையை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் உறவினர்கள்ல பெண் கேட்டாலும் இவனைத்தான் ஆராய்ச்சி பண்ணி தரமாட்டோம்னு சொல்றாங்களே தவிர குடும்பத்தை பொறுத்தவரை தருவோம்னு தான் சொல்லுவான். ஆனா இவனுக்கு அந்த நிலைமை வருவதற்கு என்ன காரணம்னு கேட்டேன். ராகு சம்பந்தமான குறை அவனுக்கு இருக்கு. ஏற்கனவே சோதிடக்காரர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு எத்தனையோ பரிகாரத்தை செஞ்சும் அந்த முடிவு நல்லா இல்லை. அதை தீர்த்து இவனை கல்யாணத்தையும் முடிச்சு தந்துடுறேன், வேலையும் வாங்கி தந்துடுறேன், நல்ல வாழ வச்சு தந்தா போதும்ல. இதுக்கிடையில உறவு முறையை சொல்லி ஒரு பொண்ணு வருவா. அவளை கட்டிக்கிட்டீங்கன்னா பதினெட்டு மாதம் கழிச்சு அவ வீட்டுல போய் அவ இருந்துக்கிடுவா, இவன் இவன் வீட்டுல இருந்துக்கிடுவான். அப்ப சொந்தத்துல பெண்ணு வேண்டாம்னு உத்தரவு. கால் வந்துட்டுவான். வரலாம், பக்கத்துல வாப்பா, இந்தா நல்லாரு, காப்பாத்தி தரேன்டா, வெற்றி உண்டு பாப்பா.
வீட்டில் பாம்பு ஒன்று வந்துச்சு.
நான் இவ்வளவு தடவை என்ன சொன்னேன்? நாகத்தை பத்தி தானே சொன்னேன். ராகுன்னா நாகம்னு அர்த்தம். தீர்த்து தரேன், பக்கத்துல வரலாம். மத்தியானம் என்னை பார்த்து.